நவம்பர் இருபத்தி ஒன்று என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கான கருப்பு நாள் என்று கூட நம்ம சொல்லலாம். நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பிஜேபி மோடி அரசு சுதந்திரத்திற்கு பின்னும் சுதந்திரத்திற்கு பின்னும் பல கட்டங்களாக தொழிலாளி வர்க்கம் போராடி பல தியாகங்களை செய்து பல சட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்ம இன்னும் சொல்ல போனோம்னா, உலகத்திலேயே இந்தியாவில்தான் தொழிலாளர்களுக்கான சட்டங்கள் என்பது அதிக அளவில் இருந்தது. முதன் முதலில் தொழிலாளியினுடைய போராட்டம் என்பது பிரமிடுகள் காலத்திலேயே ஆரம்பித்தது அப்படின்னு கூட சொல்லலாம். எகிப்தியர்கள் பிரமிடுகள் கட்டும் பொழுது அங்கே இருந்த அடிமைகள் அவர்களுக்கு கொடுத்த அந்த மரக்கூழுக்கு உப்பில்லை என்று போராட்டத்தை அவர்கள் செய்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு அந்த கூழுக்கான உப்பு என்பது கிடைத்தது. ஆகவே தொழிலாளி வர்க்கத்தின் அவர்களுடைய உடம்போடு இருக்கக்கூடியது போராட்ட உணர்வு என்பது. அவர்களுடைய இரத்தம் நரம்பு ஓடது பின்னி பிணைந்திருப்பது போராட்ட உணர்வு. ஆகவே பல கட்ட போராட்டங்களை நடத்தி தான் நம்ம பல சட்டங்களை பெற்றிருந்தோம். அது தொழில் தகராறு பற்றிய சட்டமாக இருந்தாலும் சரி, ஊதிய சட்டமாக இருந்தாலும், போனஸ், பஞ்சப்படி, விடுமுறை காலம், அதே மாதிரி மகப்பேறு உதவி, பெண்களுக்கான சில பிரத்யேகமான சலுகைகள், காம்பன்சேஷன், இப்படி நம்ம நிறைய சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது சட்டங்கள், அதற்கு பிறகு ஒரு பதினஞ்சு சட்டங்கள் சேர்த்து மொத்தம் நாற்பத்தி நாலு சட்டங்கள். ஆனால் இப்பொழுது குறிப்பாக பிஜேபி அரசு சமீபத்திலே நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த சட்டங்களை தொகுத்து ஒரு நான்கு சட்ட தொகுப்பாக வெளியிட்டிருக்கிறது. அதில் பல பாதகமான அம்சங்கள் இருந்தால் கூட இந்த சட்ட தொகுப்பு என்பது பெண் தொழிலாளர்களை எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயமாக நம்ம பார்க்குறோம். அதில் குறிப்பாக சம ஊதிய சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பெண்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த சட்ட தொகுப்பில் பெண்களுக்கான சம ஊதியம் பற்றி எந்த ஒரு குறிப்பும் இல்லை என்பதை வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதை வந்து சம ஊதியம் அப்படிங்கிற அந்த ப்ரொவிஷனையே வந்து இந்த சட்ட தொகுப்பிலிருந்து அவங்க இந்த பிஜேபி கொண்டு வந்திருக்கக்கூடிய அறிவிப்பிலிருந்து வெளியில் எடுத்திருக்காங்க. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கான பிரத்யேகமான பல சலுகைகள், குறிப்பாக மகப்பேறு, இன்னும் பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து சொல்லலாம். அதில் இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு தொழிற்சாலையில் ஒரு ஐம்பது பெண்கள் இருந்த தான் வந்து குழந்தைகளை விட்டு செல்வதற்கான காப்பக வசதி என்பது வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது இப்போ வந்திருக்கக்கூடிய சட்டத்தொகுப்பில் சொல்கிறாங்க. அப்போ ஐம்பது தொழிலாளர்களுக்கு குறைவாக இருந்தால் அப்போ அந்த குழந்தைகளை விட்டு செல்வதற்கான காப்பக வசதி என்பது இருக்காது. அப்போ பெண் தொழிலாளர்கள் வேலைக்கு வருகின்ற பொழுது அவர்களுடைய குழந்தைகளை அவங்க எங்கே விட்டு போவாங்க? அப்போ இது வந்து ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. குறிப்பாக கொரோனா காலத்திற்கு அப்புறம் பெண் தொழிலாளர்கள் எண்ணிக்கை என்பது வெகுவாக குறைஞ்சிருக்கு. தொழிலா தொழிற்சாலைக்கு வந்து வேலை செய்கிறதோ அல்லது கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடிய எண்ணிக்கை என்பது குறைஞ்சிருக்கு. அது வந்து அவங்க வந்து வீடு சார்ந்த தொழில் என்பது செய்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு ஊதியமோ அல்லது ஒரு போனஸோ அல்லது ஒரு சமூக பாதுகாப்பு சலுகைகளோ இது எதையுமே வந்து அந்த தொழிலாளர்களுக்கு பொருந்தாது. அதே மாதிரி இந்த தொகுப்பிலும் பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்லை. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த இதில் பெண்கள் வந்து சுரங்கத்தில் கூட போய் அவங்க வந்து வேலை செய்யலாம், சுரங்க தொழில் கூட பெண் தொழிலாளர்கள் போய் வேலை செய்யலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி பெண் தொழிலாளர்கள் அந்த மாதிரி அபாயமான சுரங்கத்தில் போய் வேலை செய்வதற்கான தடை என்பது இருந்தது. ஆனால் இந்த கொடுக்கக்கூடிய இந்த தொகுப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சுரங்கத்தில் போய் கூட வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபிக்ஸடு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு இடத்துல வேலை செய்யலாம், அதுக்கப்புறம் வந்து அந்த கம்பெனி அந்த தொழிலாளிகளை எடுத்துக்கலாம் அல்லது துரத்திக்கலாம் அப்படிங்கிறது. அப்போ ஒரு வருஷம் வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு அந்த கிராஜுவிட்டி அப்படிங்கிறது இருக்கும். அது இல்லை அப்படின்னா அந்த பெனிஃபிட் என்பது இருக்காது. இதில் எப்பவுமே எந்த ஒரு பாதிப்பு, எந்த ஒரு அறிவிப்பு வந்தாலும் சரி, அது வந்து உலகமயமோ தாராளமயமோ தனியார் மயமோ இல்லை ஆட்குறைப்போ எது வந்தாலும் முதலில் பாதிக்கப்படுவது பெண் தொழிலாளர்கள் தான். அப்போ ஒரு வருஷம்தான் வேலை செஞ்சாதான் அந்த பெனிஃபிட் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து நிறையா வந்து ஒரு போட்டி என்பது இருக்கும். அப்போ பெண் தொழிலாளி வர்க்கம் என்பது இந்த தொழிலாளி வர்க்க படையிலிருந்தே அப்புறப்படுத்தக்கூடிய ஏற்பாடு என்பது தான் இந்த பிஜேபி அரசு வந்து செயல்படுது. அது வந்து ஒரு மின்னல் வேகத்தில் தொழிலாளர்களுக்கு விரோதமான கொள்கைகளை அமுல்படுத்துவதில் ரொம்ப வேகமாக பிஜேபி அரசு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து என்ன அப்படின்னா, ஒரு தொழிலாளிக்கு சம்பளம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கொடுக்கல ஒரு முதலாளி அப்படின்னா ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு அபராதம் என்பது விதிக்கப்படும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, அது இல்லை அப்படிங்கிறத அந்த சட்டத்திலிருந்து அவங்க எடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தா ரேகா கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் அதிக அளவில் பெண் தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு குறிப்பிட்ட காலத்தில் ஊதியம் என்பது கிடைக்கல. அப்போ அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கலன்னா பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி திட்ட பணியாளர்கள், அது அங்கன்வாடியாக இருக்கட்டும், ஆஷாவாக இருக்கட்டும், அல்லது மிட்டே மீல் ஒர்க்கர்ஸாக இருக்கட்டும், அப்போ அவங்களும் கூட பல மாநிலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலரான சம்பளம் என்பது அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ சம்பளம் கொடுக்கலைன்னா அந்த ஃபைன் இல்லை அப்படிங்கிறப்ப அந்த திட்ட பணியாளர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஊதியம் கிடைப்பது என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறுது. அப்போது பெண் தொழிலாளர்கள் இந்த சட்ட தொகுப்பினால் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயமும் இந்த சட்ட தொகுப்பில் சொல்லலை, அந்த நாலு சட்ட தொகுப்பில் சொல்லலை. அது சமூக பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, அல்லது சேஃப்டி மெஷராக இருந்தாலும் சரி, அல்லது ஊதியம் குறித்தாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் தகராறு குறித்ததாக இருந்தாலும் சரி, இந்த நாலு சட்ட தொகுப்புக்குள்ளேயும் பெண் தொழிலாளர்களுக்கான பாதுகாப்போ அல்லது சலுகைகளோ அதை பற்றி எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கினாங்கன்னா அவங்க எல்லாமே மேலே சூப்பர்வைசர்ஸ் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. குறைந்தபட்ச ஊதியமே இருபத்தாறாயிரம். ஆனால் பதினெட்டாயிரம் வாங்கினாலே அவங்க சூப்பர்வைசர் அப்படின்னா இந்தியாவில் வந்து ஒரு தொழிலாளி வர்க்கம் அப்படிங்கிறதே இல்லாமல் போகுமா? என்ன வந்து இந்த பிஜேபி அரசு செய்யுதுன்னு நமக்கு புரியல. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மதவாதம், ஜாதியை பிடித்து இருக்கக்கூடிய ஒரு அரசு. அது வந்து ஒரு நால்வர்ண ஆசிரமத்தை வந்து கொண்டு வரணுங்கிற பிடிவாதத்தோடு இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய ஏவலன் தான் பிஜேபி. பிஜேபி அரசு குறிப்பாக பெண்களை வந்து அவர்களுடைய பார்வை என்பது மிக மிக பிற்போக்குத்தனமான பார்வையாக இருக்குது. பெண்கள்னால் வீட்டில் இருக்கணும், வேலை பார்க்கணும், கணவனுக்கு அடிபணிந்தவளாக இருக்கணும், வீட்டை பராமரிக்கணும், குழந்தைகளை பெற்று எடுக்கணும், குழந்தைகளை வந்து பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிற பார்வை தான் பிஜேபி அரசுக்கு இருக்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு சட்ட தொகுப்பில் பெண் தொழிலாளர்களுக்கான பிரத்யேகமான எந்த விதமான ஒரு சலுகையும் ஒரு உரிமையும் இதில் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக இதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் இதற்கான போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஆறு நடத்தியிருக்காங்க. அடுத்து டிசம்பர் எட்டாம் தேதி அகில இந்திய அளவிலே அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் இணைந்து ஒரு வேலை நிறுத்தம் செல்வதற்கு தயாராக இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு போராட்ட காலம். எங்கு பார்த்தாலும் ஒரே போராட்டமாக இருக்கின்றது. இதற்கு எதிரான ஒரு வலுவான போராட்டம் என்பது, அந்த உணர்வு என்பது தொழிலாளர்கள் மத்தியில் கிளர்ந்து எழுந்திருக்கின்றது. ஆள் அகில இந்திய அளவிலே மாநிலங்களில் அனைத்து மாநிலங்களிலும் போராட்டங்கள், குறிப்பாக பெண்களும் இந்த போராட்டத்திலே கலந்திருக்கின்றார்கள். இன்னும் போராட்டங்கள் என்பது தீவிரமாக வரும்.